டேய், டீ கடையில் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்.
என்ன?
ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அந்த போது ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு கூட ஏதோ ஃபாரஸ்ட் ஆஃபீஸரோட டிரைவர் பொண்ணுன்னு சொல்றாரு டீ கடைக்காரரு. நம்ம அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணணும் ஏன், நமக்கு ஏதோ ஒரு விஷயம் கிடைக்கும்டா. வா போய் பார்க்கலாம்.
சரி வாங்க பாப்பலாம்.
யார் இவனுங்க பின்னாடி வரானுங்க?
ஏமா இப்படி பதட்டத்தோட வர?
அப்பா நாலு பேர் என் பின்னாடி வராங்கப்பா.
யாருமா அவனுங்க?
தெரியலப்பா.
டேய், இந்த வீடு தான் நினைக்கிறேன்டா. நம்ம போய் உள்ளே என்னன்னு பார்த்துட்டு வரோம்.
ம் ம் ம்
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணுங்க, சரியா?
சரிடா.
துரையை பார்த்தா மிரண்டுருவாங்க.
ம் சரி
நாம் போனால் அவங்க மிரண்டுருவாங்களா? சரி வா, நம்ம வெயிட் பண்ணுவோம்.
சரி வா.
சார் உள்ளே வரலாமா?
தம்பி யார் நீங்க?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்
சரி வாங்க, சொல்லுங்க தம்பி.
சார். நாங்கள் சென்னையிலேருந்து வரோம்.
சரி
இந்த ஃபோட்டோவில் இருக்க பொண்ணை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
தம்பி, இது யாருன்னு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. முதல்ல இடத்த காலி பண்ணுங்க. சொன்னா கேளுங்க, முதல்ல இடத்த காலி பண்ணுங்க. இது யாருன்னே எனக்கு தெரியாது
சார் ரிலாக்ஸ் ஆகுங்க
தம்பி. சொல்லிட்டேன்ல தம்பி, யாருன்னே எனக்கு தெரியாது.
சார். நீங்கள் பதட்டப்படுறதை விட்டு நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க சார்.
சொல்றேன்ல, வெளியில போங்க.
இருங்க சார், நான் சொல்ல சார், நீங்கள் பதட்டப்படுற பார்த்தீங்களா, இதுலேருந்தே தெரிஞ்சு உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்குன்ட்டு.
தெரியாது சொன்னா புரிஞ்சுக்க மாட்டீங்களா? முதல்ல வெளியில போங்க. தெரியாது தம்பி, போங்க.
சார் தெரிஞ்சதை சொல்லுங்க சார்.
சார் பன்னெண்டு குழந்தைங்க சார், ஒரு டீச்சர், உங்கள் பொண்ணு மாதிரி சார்.
சத்தியமா தெரியாது தம்பி. சொன்னா கேட்க மாட்டாங்களே, தெரியாதுன்னு சொன்னா கேளுங்க. ஐயோ,
யோசிச்சு பாருங்க, சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையா சொல்லுங்க சார்.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல முடியாது
சொல்ல மாட்டீங்களா? சொல்ல மாட்டீங்களா? இப்ப சொல்லுவீங்க. வலிக்குதா? இப்ப வலிக்குதா? ஒரு பேப்பர்ல படிச்ச சின்ன விஷயத்தை எடுத்து இவ்வளவு தூரம் உணர்வோட தேடி நாங்க வந்திருக்கோம். அந்த உணர்வு ஏன் உங்ககிட்ட இல்ல? ஏன் இல்ல? உங்க பொண்ணு உங்களுக்கு வலிக்குதுல, அப்படித்தானே இருக்கணும். எனக்கு நீங்க சொல்லிதான் அந்த விஷயத்தை.
சார்
அன்னைக்கு என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
சார் சொல்லுங்க சார்.
ப்ளீஸ் சார், கொஞ்சம் சொல்லுங்க சார்.
தம்பி. அவர் சாதாரண ஆள் இல்ல தம்பி, ரொம்ப மோசமான ஆளு. குடிச்சிட்டா அவன் என்ன வேணாலும் செய்வான். இதை விட்டுருங்க தம்பி.
சார் அதை நாங்கள் பார்த்துக்கிறோம் சார்.
அதனால் எங்களுக்கு உயிரே போனாலும் பரவாயில்ல.
சரி தம்பி, சொல்றேன்.